அன்பர்களே, இன்று சஷ்டி. அதனாலே அன்னமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் கோவையிலிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் ஊட்டியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஊட்டி மற்றும் குன்னூரிலிருந்து முப்பது நிமிடத்திற்கு ஒரு முறை பேருந்து வசதியும் உள்ளது. நீலகிரி மாவட்டம் மஞ்சூரில் இத்திருக்கோவில் உள்ளது. இமயமலைக்கு இணையான ஒரு புனிதமான இடம் மஞ்சூரில் உள்ள அன்னமலையாகும். இந்த கோவிலுக்கு செல்லும் வழியில் நம்மை வரவேற்கும் அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு செல்வதற்கு முன் இடதுபுறம் உள்ள விநாயகரை தரிசிக்க வேண்டும். விநாயகரை வணங்கிவிட்டு சென்றால் தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யலாம். கருவறையில் முருகப்பெருமான் கையில் தண்டமேந்தி காட்சி தருகிறார். இங்குள்ள சிவன் குகை பக்தர்களின் மனதை கவர்கிறது. நாகராஜர் நவகிரக சன்னதிகளும் இங்கு உள்ளன. நாகராஜர் சன்னதி அருகில் காட்சி முனை கோபுரம் உள்ளது. இங்கிருந்து பார்த்தால் சிவன் குகை, மேகக்கூட்டங்கள் ஆகியவற்றை கண்டு மகிழலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு குந்தாவில் உள்ள ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் எட்டாவது ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு கிருஷ்ணன் என பெயர் சூட்டினர். கிருஷ்ணன் சிறு வயது முதலே முருகன் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருப்பார். ஒரு நாள் சிறுவனாகிய கிருஷ்ணனை காணவில்லை. அக்கம் பக்கத்தில் தேடினார்கள். ஆனால் அவனோ சிவன் குகையில் தியானத்தில் இருந்தான். அங்கேயே முருகன் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுக்கு முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்தது. அவனது கனவில் தோன்றிய முருகப்பெருமான், நான் இங்கேயே உள்ளேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வேள்விகளும் அன்னதானமும் நடைபெற்றன. இங்கு மீண்டும் அன்னதானம் தொடங்கிட வேண்டும். நான் இங்கு கோவில் கொள்ள விரும்புகிறேன். அதற்கான வேலையை தொடங்கிடு என்று கூறிவிட்டு மறைந்தார். கிருஷ்ணனோ ஏழையாகிய தன்னால் எப்படி கோவில் கட்ட முடியும் என்று சிந்தித்தார். இருப்பினும் கோவில் கட்டுவதற்கான கற்களை சேகரித்து கொண்டிருந்தார். இது கண்ட ஊர் மக்கள் விஷயம் கேள்விப்பட்டு அவனுடன் இணைந்து முருகனுக்கு ஆலயம் எழுப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் செய்தனர். அழகாக இன்று ஆலயம் காட்சியளிக்கிறது. முருகப்பெருமான் எப்படி கிருஷ்ணனுக்கு காட்சி அளித்தாரோ அதே கோலத்தில் தண்டாயுதபாணியாக இங்கு முருகன் குடிகொண்டுள்ளார். இங்கு அன்னதானமும் செய்வதாக வேண்டிக் கொண்டால் முருகன் கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கிறாராம். இத்திருக்கோவிலில் எப்போது சென்றாலும் முருகனை தரிசிக்கலாம். அர்த்த மண்டபம், கருவறை, விமானம், மகாமண்டபம் என ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் தலவிருட்சம் அரச மரம், தீர்த்தம் சரவண தீர்த்தம். தினமும் மூன்று கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சஷ்டி, கார்த்திகை, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, தை மாசம், தைப்பூசம், பங்குனி உத்தரம் முதலிய விழாக்கள் நடைபெறுகின்றன. சித்திரை முதல் நாளில் காவடி திருவிழா நடைபெறும். எப்போதும் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாரியார் சுவாமிகள் இங்கு வழிபட்டு பேறு பெற்ற திருக்கோவில் இது. தோஷங்கள் போக்கி நலம் பல அருளும் அன்னமலை ஸ்ரீ தண்டாயுதபாணியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.